தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் Final எபிசோடுக்கு நம்ம ஒரு வழியாக வந்தாச்சு. நாற்பதாவது எபிசோடு இல்லையா? ரொம்பவே லென்த்தியான ஸ்டோரி, பட் என்ஜாய் பண்ண ஸ்டோரி, ஜாலியாக போன ஸ்டோரி, நல்லா நம்மளை எல்லோரையும் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டோரி. அந்த ஒரு வித்தியாசமான உலகத்தில் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலாக என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, பவிக்கும் ஹனிக்கும் இவங்களுக்குள்ள லவ் எப்போல்லாம் இருந்துச்சு, எப்போ இருந்து இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு மூணு பேர் ரூமில் அவங்களுடைய வீட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? இதில் ஹனிக்கும் பெருசாக எந்த வித ஷாக்கும் இருக்காது, ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும் முன்னாடியே. இதில் ஷாக் ஆனது பவியும் அண்ட் குயினும் மட்டும்தான். என்னடா மாஸ்டர் பிளானை விட பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேரும். உன் லைஃப்பை பார்த்தா இவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்குது, அவள் லைஃப் பார்த்தா அதை விட பெரிய ஸ்டோரியில் உன்கிட்ட சொல்கிறா. ஆனால் அவள் ஸ்டோரியில் ஃபுல்லாக நீ தான் இருக்க. அப்போ இருந்து உன்னை ஃபாலோ பண்ணி கடைசியில் உன் கையை பிடிச்சிட்டா. ம் ஒரு வழியாக ரெண்டு பேர் சேர்ந்துட்டீங்க. ஏம்மா இதை நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது ஹனி சொல்லுவாங்க, சொல்லணும்னு தோணலை, இப்போ இந்த ப்ரெசன்ட் இந்த நிமிஷம் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஸோ அந்த ஹாப்பி எனக்கு போதும் அப்படின்னு நினச்சி பாஸ்ட் is past. என்ன நம்மளோட கடந்த கால வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம இருந்திருக்கலாம். பட் நம்மளோட ப்ரெசண்ட்டில் நம்ம எப்படி இருக்கோம், எப்படி வாழ்கிறோம், எந்த மாதிரி இருக்கோம், நம்மளோட ஆப்போசிட் பர்சனோ இல்லை நாம் நமக்கே உண்மையாக இருக்கோமா பொய்யா இருக்கோமாங்கிறது மட்டும்தான் முக்கியமே தவிர, இதுக்கு முன்னாடி நாம் எப்படி இருந்தோம் அதையே நினச்சி வாழ்கிறதுனால ப்ரெசன்ட் லைஃப் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக ஹாப்பியாக இருக்காது. நாம் பிஃபோராக எ ஹாப்பியாகவும் இருந்திருக்கலாம், சேடாகவும் இருந்திருக்கலாம், மேபி எதுவாக வேணாலும் இருந்திருக்கலாம். அது சொர்க்கமாகவும் இருந்திருக்கலாம், நரகம் நரகமாகவும் கூட இருந்திருக்கலாம். பட் இந்த லைஃப்பில் நாம் ப்ரெசன்ட் லைஃப் சொர்க்கம்னு நினச்சி வாழலை, பழசையே நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தோம்னா வாழ்கிற சொர்க்கமான லைஃப்பையும் நாம் நரகமாக நாமளே நம்மளை மாற்றிடுவோம். லைஃப்பில் என்ன வேணாலும் நடந்துட்டு இருக்கலாம், எதை வேணாலும் நம்ம தேடி போயிட்டுருக்கலாம். பட் இருக்கிற ப்ரெசன்ட் இந்த நிமிஷம் மட்டும்தான் நமக்கு நிரந்தரம். நேற்று இதுக்கப்புறம் நமக்கு வரப்போகிறது இல்லை, நாளை நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது, தூங்கி எந்திரிப்போமா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. ஸோ இன்னைக்கான லைஃப்பை நாம் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் பழசு எதுவுமே நான் பவிக்கிட்ட சொல்லிக்கல. அண்டு நான் அப்போ இருந்து இவ பின்னாடி நான் சுற்றிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்ல சிம்பத்தியும் அவளுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ அவளுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ எங்கள் ரெண்டு பேர் லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கும், இது போதாதான் எனக்கு? ஸோ பழசை பற்றி நான் ஏன் பேசணும்? அதே மாதிரி அவ அவளோட பழைய லைஃப்பில் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், அதுவும் எனக்கு தேவையில்லை.
அதிலிருந்து இவ வெளியே வந்து என் கூட ஹாப்பியாக இருக்காள், எனக்கு அதுதான் முக்கியம். அவளை அந்த பழைய வாழ்க்கைக்கு ஒரு செகண்ட் நான் அவள் கூட இருக்க ஒவ்வொரு செகண்ட்லேயும் ஒரு செகண்ட் கூட அந்த பழைய நினைவுக்கு அவளை போகாமல் நான் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருக்கேன். அவள் என் கூட இருந்த ஒவ்வொரு செகண்டு கூட ஒரு செகண்டு கூட அவளுக்கு கனி ஞாபகம் வரவே இல்லை. ஸோ அவள் என் கூட இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் என் கூட இருந்திருக்கா, என்னோட இருந்திருக்கா, என்னோட உண்மையான அன்புக்கு இருந்திருக்கா, எங்கள் காதலுக்காக நாங்கள் ரெண்டு பேருமே இருந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நான் ஏன் பழசை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் நம்மளுடைய குயின் கொடுப்பாங்க. அவங்க இந்த எக்ஸ்பிளனேஷன் ஷாக் ஆகி அப்படி இருப்பாங்க. ரொம்ப தெளிவாக பேசுகிறமா நீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. பட் தனி ஹனியும் அண்டு பவியும் மட்டும் கொஞ்சம் நெருக்கமாக பக்கத்தில் பக்கத்தில் நின்றுக்கிட்டு லைட்டாக ஹக் பண்ண பொசிஷனில் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது டோர் லாக் டோர் தட்டுற சத்தம் கேட்கும். டோர் சத்துற சத்தம் கேட்டதும் யாருடா அது அப்படின்னு பார்க்கும்போது டோர் ஓப்பன் பண்ணி பவியோட அம்மா வருவாங்க. பவியோட அம்மா பார்த்ததும் மூணு பேருமே ஷாக் ஆயிடுவாங்க. ஆன்ட்டி அப்படிம்பாங்க இவங்க ரெண்டு பேரும். உடனே பவி, அம்மா நீங்களா, நீங்கள் என்னம்மா திடீர்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா உடனே திட்டுவாங்க, ஏண்டி என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசுல, எவ்வளோ எவ்வளோ நாள் ஆச்சுன்னு தெரியுமா என்கிட்ட பேசி, ம் உனக்கு கொஞ்சமாவது அம்மான்னு ஒருத்தி இருக்கேங்கிறது ஞாபகம் இருக்கா இல்லையா? டெய்லி கால் பண்ணுவேன், காலைல பண்ணுவேன், மதியம் பண்ணுவேன், நைட்டும் பண்ணுவேன். சம்டைம்ஸ் நைட்டு ரெண்டு நேரம் பண்ணனாலும் நைட்டாவது கம்பல்சரி பண்ணிடுவேன். நானும் பார்க்குறேன் இப்போ சரியாக காலும் பண்ணலை, நான் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, என்ன தாண்டி நினச்சிட்டு இருக்க, நான் எங்கேயோ இருக்கேன், நீ இங்கே இருக்க, நீ எப்படி இருக்கேங்கிற பயம் எனக்கு இருக்காதா, அதனால தான் உன்னை பார்க்க நான் உடனே வந்துட்டேன் அப்படிம்பாங்க. அப்போது உடனே பவி வந்து அவங்க அம்மாவை ஹக் பண்ணி, சாரிம்மா சம் மைண்ட் அப்செட்டில் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு இவங்க கேட்கறதுக்குள்ளே பின்னாடியே இருந்துட்டு, சரி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க நான் உள்ளே வரலாமா அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்கும். ஐயோ உடனே அவங்க அம்மா இருந்துட்டு சொல்லுவாங்க, ஐயோ அண்ணா சாரி அண்ணா நான் மறந்துட்டேன், உள்ளே வாங்கண்ணா, இவ்வளோ இவ்வளோ நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல கொஞ்சம் அந்த டென்ஷனில் இருந்துட்டேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருவாங்க. அவங்க உள்ளே வந்ததும் நம்மளோட ஹனி அவங்க இருந்துட்டு, அப்பா அம்மா என்ன நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரே ஷாக் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா கேட்பாங்க. இல்லை பவியை பார்க்கலான்னு வந்தேன்ப்பான்னு இவங்க சொல்லுவாங்க. இவங்க இருந்துட்டு, ஓ நானும் பண்ணி பவியை அவங்க அம்மா பார்த்தேன், அப்படியே அவங்க கூ கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பவிக்கு ஒன்றுமே புரியாது. யார் இவங்க, இவங்களை எப்படிம்மா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அம்மா உனக்கு எப்படி தெரியும்னு ஹனி கிட்ட கேட்பாங்க. அப்போ அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, ஏ உனக்கு இவளை தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இவளையா, இவளை எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ இவளை இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு முன்னாடியா, ஆஹா எனக்கு ஞாபகம் இல்லையேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரையாவது தெரியுதா, அதாவது ஹனியோட அவங்க அம்மா அப்பாவை காமிச்சு இவங்க ரெண்டு பேரையாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குமா, நான் எங்கே பார்த்தேன்னு எனக்கு ஞாபகம் சரியாக வரலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எப்படி வரும், சின்ன வயசுல பார்த்ததில்ல எப்படி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ எனக்கு பைத்தியமாக பிடிக்குதுமா, இவங்க ரெண்டு பேர் யாரு, ஹனி யாரு, இவங்களை எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. சரி சரி டென்ஷன் ஆகாத பவி, நான் சொல்கிறேன் வா அண்ணா நீங்கள் உள்ளே வாங்க, அண்ணி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு என்ன நடந்துச்சுன்னு அவங்க அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கன்னா, நாம் வீடு முன் இப்போ இருக்கிற வீடு இல்லாமல் முன்னாடி ஒரு வீட்டில் நம்ம தங்கியிருந்தோம் சின்ன வயசுல, உன்னோட சின்ன வயசில் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. எல்கேஜி யூகேஜி அப்போவா அம்மா கேட்பாங்க. இல்லடி செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் அந்த ஏஜில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் எந்த ஸ்டேஜ் வரைக்கும்மா அப்படி கேட்பாங்க. ஆல்மோஸ்ட் நீ ஃபோர்த்து படிக்கிற வரைக்கும் அங்கே தானடி இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையம்மா எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் உனக்கு ஞாபகம் இருக்காது, உனக்கு நாம் அங்கே வந்து ஃபோர்த்து படிக்கிற வரைக்கும் அங் அங்கே தான் இருந்தோம், மாமா வீட்டுக்கு பக்கத்தில் தான் நம்மளும் வீடு எடுத்திருந்தோம், இவங்களும் மா இவ் இவ் மாமா வீடும் நம்ம வீடும் பக்கத்து பக்கத்து வீடு. அதுக்கப்புறம் நீயும் ஹனியும் அப்போ இருந்தே ஒன்றா தான் ஸ்கூலுக்கு போவீங்க, ஒன்றா தான் வருவீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அப்போ இருந்து ரொம்ப க்ளோஸு. நீனா ஹனிக்கு ரொம்ப பிடிக்கும், அவளுக்கு நீனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போவே உனக்காக அவள் என்ன வேணாலும் செய்வா, நீ ஆசைப்பட்டு ஒன்று கேட்டேன்னா அவள் உடனே அதுக்கு ரெடி பண்ணுவா, நீ அழுதா உடனே அவள் உனக்கு ஆறுதல் கொடுப்பா, நாங்கள் யாராவது உன்னை திட்டிட்டாலோ அடிச்சிட்டாலோ உடனே அவள் வந்து உன்னை பிடிச்சிக்கிட்டு நான் இருக்கேன் இவளை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு உன்னை கூட்டிகிட்டு போயிடுவா. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்குள்ளே நடந்திருக்கு, உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லையம்மா எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே, ஃபோர்த்துங்கிற அப்போ எனக்கு ஓரளவுக்காவது ஞாபகம் இருந்திருக்குல்ல, ஏம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆ உனக்கு மேபி நீ நாம் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளில் உனக்கு ஃபீவர் வந்துச்சுடி, மேபி அந்த ஃபீவரில் நீ ஹெவி ஃபீவராக இருந்தனால மேபி சில விஷயங்களை மறந்துருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. என்னம்மா சொல்கிற, எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ பவி, நான் சொல்கிறது தான் உண்மை, இவளை உனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். நாம் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் சரியாக நான் மாமா கிட்ட பேசாமல் போயிட்டேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அப்பப்போ பேசினோம். அதுக்கப்புறம் ஒரே டைம் மாமா கிட்ட நான் எப்போ பேசினேன்னா இவளோட காலேஜ் சம்மந்தமாக நான் பேசினேன். அவள் உன் காலேஜில் தான் படிப்பேன்னு அடம் பிடிச்சிட்டு உன் காலேஜில் சீட்டு வாங்கினா. அப்போ நான் தான் இவங்க கிட்ட சொன்னேன், அந்த காலேஜில் சீட் கிடைக்கும் போங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மாமாவும் அதே மாதிரி தான் அந்த காலேஜில் அவளுக்கு அட்மிஷன் போட்டு கொடுத்தாங்க. அவள் உன்கிட்ட வந்து பேசவே இல்லையா, இப்போ தான் நீ அவளை ஃபஸ்ட் டைம் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஐயோ அம்மா நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது, மாமா அத்தையை கூட எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை, இவ என்னை ஒரு டைம் கூட வந்து பார்த்த மாதிரியும் எனக்கு ஞாபகம் இல்லைம்மா, இவளை நான் பார்த்த மாதிரியே தெரியல, எனக்கு ஞாபகம் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியல இவளும் என்கிட்ட வரல, அவங்க அம்மா அப்பா என்கிட்ட அண்ணா அண்ணாவும் அ- ஆ, அண்ணியும் இருந்துட்டு ஒரு டைம் அவளோட காலேஜ் பற்றி பேசினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னைக்கு தான் எதர்ச்சியாக மீட் பண்ணோம். நான் இங்கே வந்துட்டு இருந்தேன். அப்போ இவங்களும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போகிறதுக்காக வந்தாங்க. இவங்கள பார்த்துட்டுமே சரி இவ்வளோ நாளைக்கு அப்புறம் பார்த்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்க வீட்டுக்கு போகலான்ட்டு கையோடு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா நீங்கள் எல்லாருமே இங்கே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஹனி சின்ன வயசுலேருந்தே தெரியுமா, அவளை எனக்கு அவ்வளோ பிடிக்குமா, நாங்கள் சின்ன வயசுலேருந்து ரொம்ப க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், இவங்க நம்ம கூட எந்த அளவுக்கு க்ளோஸு, அதுக்கப்புறம் சம் சுச்சுவேஷனால் பிரிஞ்சிட்டோம், பார்க்க முடியல, சரியாக பேச முடியல. ஆ, ஒரே ஒரு வாட்டி தான் அதுக்கப்புறம் ஃபோனில் பேசிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நேரில் நாங்கள் இப்போ தாண்டி பார்க்குறோம். அனி இவ்வளோ பெரிய பொண்ணாக வளர்ந்துட்ட, நான் ஐயோ எவ்வளோ பெரிய பொண்ணாக வளர்ந்துட்ட, நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீ கூட ஒரு வாட்டி கூட வீட்டுக்கு வரலல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை அத்தை, பவிக்கும் எல்லாமே மறந்து போச்சு. நான் அவ கூட நிறைய வாட்டி பேச ட்ரை பண்ணேன், ஆனால் அவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அப்போது என்னால் போய் அவகிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சு பேசணும்னு எனக்கும் தோணலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ சரி ஓகே விடுங்க, உங்களுக்குள்ளே ஏதோ தான் நடந்திருக்கு. ஆமாம் நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அம்மா நான் தான் சொன்னேன்லம்மா அந்த ஃபோன் கால் அப்படின்ட்டு. ஓ அதுவே ஹனிதானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அவளை உனக்கு அப்போ இருந்தே தெரியும், அவன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும், நீனாலும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுல என்னென்ன சேட்டை பண்ணியிருக்கீங்க தெரியுமா? எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் ரெண்டு பேர் சேர்ந்து தான் போவீங்க, சேர்ந்து தான் வருவீங்க. எப்படியெல்லாம் எங்களை அ- என்ன சொல்ற, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் காணாமலே போயிட்டீங்க. நாங்கள் தேடி கண்டுபிடிக்க பார்த்தா நீங்கள் வயல் காடு அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு சேத்துலலாம் உருண்டு பிறண்டு திரிஞ்சு வந்தீங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரையும் பிடிச்சி திட்டும்போது அப்பவும் அவள் உனக்கு சப்போர்ட் பண்ணான், நான் பார்த்துக்கிறேன் இவளுக்கு எதுவும் வராது அப்படின்னு அவ சொன்னான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா ஆனால் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. ஆனால் நான் எனக்கு அப்போவே தோணுச்சுமா, இவ கூட நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது ஏதோ கனெக்ட் ஆகுதே நான் யோசித்தேன். ஆனால் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இவளும் இப்போ வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லைம்மா, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது அப்படி சொல்லுவாங்க. ம் அவள் ஏன் உன்கிட்ட சொல்லன்னு எனக்கு தெரியாது, அதை நீ அவகிட்ட கேட்டுக்கோ. ஆனால் ஹனி ஹனிக்கு நீனா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பாசம் அவளுக்கு உன் மேலே அப்படி சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு தெரியுமேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி லுக்கு விட்டுக்கிட்டு இந்த வேர்டை சொல்லுவாங்க. அப்போ உடனே ஹனி இருந்துட்டு அவங்கள பார்த்து ஒரு ரியாக்ஷன் தருவாங்க. சாரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் தருவாங்க. அவங்க இருந்துட்டும் இருடி மாவுல நான் பார்த்துக்கிறேன். பவி வந்து ஹனியை பார்ப்பாங்க. ஹனி வந்து அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஐ கான்டாக்ட் கொடுத்து சாரி அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பட் பவிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இவங்க எல்லாரும் எல்லாருமே இருக்கிறதுனால பெருசாக எந்த ஒரு ரியாக்டும் கொடுக்காம இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய குவீன் இருக்காங்கல்ல, ஏண்டா காலேஜில் ஸ்டார்ட் ஆனிச்சுன்னு சொன்னீங்க, அறியாத பருவத்திலிருந்தே உங்களோட காதல் நடந்துட்டு இருக்கா, அடப்பாவீங்களா, இதுல நான் தான் ஏமாளியா இருந்திருக்கேன் போல அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்க அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் அவங்க கொடுத்துட்டு இருப்பாங்க. பவியை பார்த்து ஒரு மாதிரி முறைச்சிட்டு இருப்பாங்க. இந்த பவிக்கு என்ன சொல்லுங்க, ஏய் எனக்கே இப்போதாண்டி தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்ப்பாங்க. நீ மரியாதையை வெளில வா, நான் இப்போ உங்ககிட்ட பேசணும் அப்படிம்பாங்க. ஏ எல்லாரும் இருக்காங்க முடியாதுடிங்க, மரியாதையா வா பவி அப்படிம்பாங்க. சரி வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளில போவாங்க. ஏண்டி என்னடி நடக்குது இது, சைல்ட்ஹுட் லவ் அப்படிங்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் எனக்கே தெரியாதடி, அப்புறம் நாலு வயசு அஞ்சு வயசுங்கிறாங்க, என்ன தெரியுதுன்னா, ஏ நிஜமா எனக்கு தெரியாதடி, தெரிஞ்சிருந்தா நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கவே மாட்டேனே, எப்பவோ ஓகே சொல்லியிருப்பானே. அதுவும் நான் அந்த ஏஜ்லேயே அறியாத வயசுலேயே நான் ஹனி மேலே அவ்வளோ லவ்வாக இருந்திருக்கேன், ஹனியும் என் மேலே அவ்வளோ லவ்வாக இருந்திருக்கா. எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருந்திருந்தா நான் ஏன் அப்படியெல்லாம் இருக்க போறேன், அவ கூட நான் அப்போவே சேர்ந்துருப்பானே. சரி ஓகே, ஏதோ ஒன்று நல்லா இருந்தா சரிதான், Anyways all the best, congratulation, நீ எப்பவும் ஹாப்பியாக இருங்க இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எனக்கு நான் ஹனி கூட கொஞ்சம் சண்டை போடணும் அப்படிம்பாங்க. சண்டையெல்லாம் போட வேணாம், அவளுமே பாவம் உனக்கு புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பா, உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லாதனால சரி அதை சொல்ல வேணாம், நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சொல்கிறதும் கரெக்ட் தான் இல்லை, பட் ஃப்ரெஷ் நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி வா நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இவ்வளோ வந்துட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க கேட்பாங்க, நீ யாருமா அப்படின்னு கேட்பாங்க. நான் பவியோட ஹனியோட ரெண்டு பேரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ இவங்க ரெண்டு பேரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு நீயா அப்படிம்பாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பவி அவங்க அம்மா பவி கூப்பிட்டு கூப்பிட்டு தனியாக பேசுவாங்க. ஏய் என்னடி ஹனியும் நீயும் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ ரூமுக்கெல்லாம் வந்துட்டுருக்கா, இதனால தான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அம்மா அது அப்படின்னு ராக எடுத்தது. ம் ஹனி வந்ததும் அம்மாவை மறந்துட்டேன் அப்படி தானே? ஐயோ அப்படி இல்லைம்மா, அது புதுசு இல்லை அப்படிதாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அப்போ ஃப்யூச்சர்லேயே என்னை மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. எனிவேஸ் நீ ஹாப்பியாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. தேங்க்யூம்மா, I love யூம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஒரு ஹக் பண்ணிப்பாங்க. இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு வழியாக அவளை பார்த்துருக்க, பேசியிருக்க, பழகியிருக்க, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை. அப்பப்போ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஆளை காணாமல் போயிடுற. அந்த ஃப்ரெண்டு யாருன்னு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நீ அவளையே துரத்திக்கிட்டு இருக்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பேசுவாங்க. இல்லைப்பா எனக்கு பவியை ரொம்ப பிடிக்கும், அவளை தவிர என்னால் வேறு எங்கேயுமே ம்ஹும் எதையை பற்றியும் யோசிக்க முடியலப்பா, அதனால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் புரியுது, ஆனால் எங்ககிட்ட நீ சொல்லியிருக்கலாமே. இல்லை, எனக்கு பவிக்கு சுத்தமாக நான் யாருன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது நான் உங்ககிட்ட என்னன்னு சொல்கிறது? எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லைல்லப்பா. அவள் என்னோட சைடு என் என்னோட விஷயத்தில் அவள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்திருந்தா நான் கண்டிப்பாக உங்களை உங்கள் அவளையும் கூட்டிகிட்டு வந்து உங்ககிட்ட காமிச்சிட்ருப்பேன். பட் அவள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு போய் இப்போதான்ப்பா நான் யார் அப்படிங்கிறதே அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு நிமிஷத்துக்காக தான்ப்பா நான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சாரிப்பா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுனாலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ம் பரவாயில்ல, எப்படியோ அப்போ ஆரம்பித்து இப்போ வரைக்கும் அவளையே நினச்சி அவளையே தேடி அலைஞ்சி திரிஞ்சு கடைசியாக உனக்கானதை நீயே கண்டுபிடிச்சி உன்னோட சொந்த முயற்சியிலேயே நீ ம் வெரி குட்மா, ஆல் the பெஸ்ட்டாக தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you அப்பா. இப்படியே எப்போவும் நீ ஹாப்பியாக இருக்கணும்டா, நீ உன் மூஞ்சில் இருக்கிற இந்த ஸ்மைல் எப்போவும் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா அவங்க அப்பா சொல்லுவாங்க. அவங்க அம்மாவும் ஸ்மைல் பண்ணுவாங்க. ம் சரிப்பா, கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது அவங்க அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைப்பா இன்னும் தெரியாது, ஆனால் அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் பார்க்கலாம்மா, நான் பேசுகிறேன் அப்படிம்பாங்க. தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பவியோட அம்மா பவிக்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறது அண்ணா அன்னைக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா தெரியாது அப்படி சொல்லுவாங்க. தெரிஞ்சால் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கும் தெரிலம்மா, பயமாக இருக்குது கொஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நான் அண்ணா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லுவாங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வா நம்ம போகலாம், அண்ணா கிட்ட பேசலாம். அம்மா அப்பா அவரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு இவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அண்ணா அப்படின்னு இவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவங்க உங்ககிட்ட வந்துமா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் சேம் டைம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சேம் டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லுங்கண்ணா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லைம்மா நீ ஏதோ சொல்ல வந்தியே, நீயே சொல்லுமா அப்படிம்பாங்க. இல்லைண்ணா நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்க, நீங்கள் சொல்லுங்கம்மா சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அனி வந்து அப்படிம்பாங்க. ஆ அண்ணா ம் சொல்லுங்க அனி வந்து அப்படிம்பாங்க. இல்லைம்மா அனிக்கு வந்து ம் சொல்லுங்க அப்படிம்பாங்க. இல்லைம்மா அனிக்கு அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா புஷ்குன்னு போட்டு உடச்சிருவாங்க. அவங்க அம்மா ஐயோ அனிக்கு பவினா ரொம்ப இஷ்டம், பவிக்கு அனினா ரொம்ப இஷ்டம், அதை தான் சொல்ல அவர் தடுமாறிட்டு இருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல உனக்கு எதான் பிரச்சனையா? நான் அவங்க அம்மா புஷ்குன்னு பேசிடுவாங்க. பட்டும் படாமல் உடச்சிடுவாங்க போட்டு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஷாக் ஆகிடும், பவிக்கும் அனிக்கும், என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. உடனே அவங்க பவியோட அம்மா இருந்துட்டு நானும் அதை தான் அவங்க கிட்ட சொல்ல வந்தேன், எனக்கு முழு சம்மதம் அப்படின்ட்டுருவாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கும் எனக்கும் முழு சம்மதம், ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ நாளாக பிரிஞ்சிருந்த நம்ம குடும்பம் இவங்களால ஒன்று சேர்ந்து ஒன்றா இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவர்கிட்ட எப்படிம்மா சொல்ல போகிற மச்சான்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அவர் மச்சானோ மாமாவோ எப்படிம்மா சொல்ல போகிற, பார்த்துக்கலாம்ண்ணா, இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சகஜம்தான், நம்மளோட பொண்ணுங்களோட சந்தோஷம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம், இவங்க லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்காங்கன்னா இதை விட நமக்கு வேறு என்னென்ன வேணும். எப்படியோ ஒருத்தன்கிட்ட கொடுக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் மனசார விரும்புகிறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இவங்க அவங்க கூட ஹாப்பியாக இல்லாமல் கடமைக்கேன்னு வாழ்றதுக்கு இவங்க ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருந்துட்டு போட்டுமேனா, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கும் அதில் எந்த பிரச்சனையும் இல்லாதப்போ அப்புறம் என்னன்னா இவங்களோட ஹாப்பினஸ் தானே நமக்கு முக்கியம், அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஹாப்பியாக பேசிப்பாங்க. இந்த ஹாப்பினஸில் அவங்க ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட் மட்டும்தான் கொடுத்துக்க முடியும். பேரண்ட்ஸ் இருக்கிறதுனால அவங்களால ஹக்கும் பண்ணிக்க முடியல, கிஸ்ஸும் பண்ணிக்க முடியல. அவங்க அந்த மூலையில் இருப்பாங்க, இவங்க இந்த மூலையில் இருப்பாங்க. அவங்களோட ஐ கான்டாக்டில் ஒரு சின்ன ஏக்கம் இருந்துட்டு இருக்கு, ஐயோ எல்லாரும் ஓகே வந்துட்டாங்க, நீ மட்டும் ஏன்டி தூரமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ உடனே பவி அவங்க அம்மா பு புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு சரி நீ தூயம் தூரமாக இருந்தது போதுண்டி, போய் அவ பக்கத்துலேயே நின்றுக்கோ, வேணுனாலும் கட்டி பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா அப்படிம்பாங்க. போ நாங்களே தானே பெர்மிஷன் கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. ஐயோ எனக்கு குடு கொடுத்தது போதுண்டா அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்து செகண்டில் அங்கே போய் பறந்து அவங்கள ஹக் பண்ணிக்கிட்டு எல்லார் முன்னாடியும் அவங்களுக்கு கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணி கிஸ் பண்ணுவாங்கன்னா கிஸ் பண்ணுவாங்க ஓகேவா, கன்னத்தில் கிஸ் பண்ணிவிட்டு இவங்களும் கிஸ் பண்ணுவாங்க, அவங்களும் கிஸ் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை மூணு பேரும் அதை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. மூணு பேர் மூணு பேருங்கிறோம், இன்னொரு பொண்ணு எங்கே போச்சு? அந்த பொண்ணு அங்கே தான் இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப நல்ல குடும்பம்டா, பரவாயில்ல, ஒரு வழியாக எந்த பிரச்சனையும் இல்லை இல்லாமல் சேர்ந்துட்டோம். அப்போ இவங்க உடனே அந்த அவங்க இருந்துட்டு ஒரு சவுண்டு விடுவாங்க. என்ன சவுண்ட் விடுவாங்க, நான் ஒருத்தி இருக்கேன், என்ன மறந்துட்டீங்களேடி அப்படிம்பாங்க. ஏய் வா, நாம எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து ஹக் பண்ணிப்பாங்க. அப்புறம் ஆறு பேரும் சேர்ந்து ஹக் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இந்த ஸ்டோரியை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மேபி அங்கங்கே ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் பெருசுப்படுத்திக்காதீங்க. ஸ்டோரி எப்படி இருக்குங்கிறத மட்டும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு ஃபைனலாக நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஸ்டோரி மூலியமாக நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம், நம்மளோட லைஃப்பில் எந்த விஷயம் எப்போ நடக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் நமக்கு எது வேணுமோ எது வேணாமோ அது நமக்கானது கண்டிப்பாக நம்மளை தேடி வரும், இல்லை நம்ம தேடி போவோம். நம்ம தேடி போகும்போதோ இல்லை நம்மளை தேடி வரும்போதோ இதுதான் நம்மளுக்கான லைஃப் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஒரு ஸ்டேஜில் தெரியும். பட் அது நல்லதோ கெட்டதோன்னு ஆராயாம இது இருக்குது இப்போதைக்கு இந்த லைஃப், இந்த பர்சன், இந்த விஷயம், சம்திங் ஏதோ ஒன்று நம்ம கூட இருக்குது. ஸோ இந்த விஷயத்த நம்ம இப்போ இந்த நிமிஷமாக ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு நினச்சி ஹாப்பியாக இருங்க. முடிஞ்சு போனதை நினச்சி, விட்டு போனவங்களை நினச்சி, பிரிஞ்சு போனவங்களை நினச்சி, நம்மளை வேணான்னு போனவங்களை நினச்சி ஃபீல் பண்ணுறதுனால நமக்கு கண்ணீரும் கவலையும் தவிர வேறு எதுவும் மிஞ்சாது. முடிஞ்சா பிரிஞ்சு போன லைஃப்பையோ இல்லை பழசை நினச்சோ உங்களால் சிரிக்க முடிஞ்சால் அதை நினச்சி சிரிங்க. அதை நினச்சி உங்களுக்கு பெயின் மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னா ஸோ ப்ளீஸ் அந்த பெயின்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நினைவுகள் எப்போவுமே ஆபத்தாக தான் இருக்கும். சிலருக்கு அந்த நினைவுகள் ரொம்பவே இனிமையாக இருக்கும். அது இனிமையாக, சேடாக, ஆபத்தானதா அப்படிங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஒருத்தவங்க நம்ம லைஃப்பில் எப்படி வேணாலும் வரலாம். ஒரு ஹெல்பிங் நேச்சராக வரலாம், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களாக வரலாம், ட்ராவலில் வரலாம். இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸில் வந்து நம்ம கூட வந்து அவங்க மிங்கிள் ஆவாங்க. அந்த மிங்கிளான லைஃப்பில் அவங்க நம்ம கூட ரொம்ப நாளாகவே ட்ரை ட்ராவல் பண்ணுவாங்க. அது எந்த மாதிரி உறவுன்னு நமக்கும் பேர் பேர் தெரியாமல் கூட அந்த உறவுக்கு இருக்கும். பட் அது உறவு, அந்த உறவுக்கு பேர் இருக்கோ இல்லையோ, அந்த உறவு கூட நம்ம இருக்கும்போது ஹாப்பியாக இருக்கோம்னா அந்த ஹாப்பினஸை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த ஒரு உறவுக்கு நீங்கள் பெயர் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஆராயாதீங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த நீங்கள் ஆராய்ஞ்சிங்கன்னா அது டெஃபினட்டாக ஏதாவது ஒரு விதமாக சப் கண்டிப்பாக ரூடு வந்து மாறி போகும், ட்ராக் வந்து மாறி போகும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு நினைக்கிறேன், இதோட முடிச்சுக்கிறேன். ஒரு விஷயத்த நம்ம ஆராயும் போது அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியாது. ஸோ சுற்றி இருக்கிற கெட்ட விஷயங்கள் தான் தெரியும். ஸோ எதுவாக இருந்தாலும் ஆராயாதீங்க. நடக்கிறத, நடந்துட்டு இருக்கிறத எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி ஹாப்பியாக ஸ்மைலிங்கோட எல்லாத்தையும் நம்ம லைஃப்பில் ஏற்றுக்கிட்டு அந்த ஹாப்பினஸோட அந்த சேட்னஸ் கூடயோ நீங்கள் மூவ் ஆன் ஆகி போனீங்கன்னா நம்ம லைஃப் இன்னும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டோரியில் இதை பற்றி வேறு விதமாக என்ன சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு ஸ்டோரியில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் என்னோடய ஒவ்வொரு ஸ்டோரியிலும் ஃபைனலாக நான் ஒரு ஃபைவ் டு த்ரீ மினிட்ஸ் எடுத்துப்பேன். இந்த ஸ்டோரியில் எக்ஸஸாகவே எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். பட் ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் நியூ ஸ்டோரி மூலிமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த ஸ்டோரி கேட்டு அகைன் அகைன் கேட்க முடிஞ்சாலும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ப்ளீஸ் Final எபிசோட் அண்டு இப்போ வரைக்கும் ஃபார்ட்டி எபிசோட் வந்திருக்கோம். எப்படி ட்ராவல் பண்ணியிருக்கோம், எந்த மாதிரி இருந்துச்சு, நீங்கள் எப்படியெல்லாம் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக Final எபிசோடுக்கு உங்கள் எல்லாரு கூடயும், ஐ மீன் கமெண்டில் எல்லாரு கூடயும் நான் இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேச ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு நாள் நமக்கு கேப் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேப்பில் நான் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். எல்லாருக்கும் பதில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன், சரியா? ஸோ சேம் டைலாக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. இன்னும் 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 புதிய புதிய ஸ்டோரியோட நான் உங்களை மீண்டும் மீண்டும் உங்கள் கூட, உங்கள் செவி கூட அண்டு உங்கள் அப்பப்போ உங்கள் மனசு கூடயும் நான் பேசிகிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ எல்லாருக்கும் good night, sweet dreams, tata, bye bye.